தாரகா, உங்களோட வீடியோவை வந்து நான் இப்போ கொஞ்ச நாளாக பார்த்து கொண்டு வரேன். ஜெர்மனி அக்காவோட கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணித்தியாலத்துக்கு மேலே வந்து நான் கதைச்சிருப்பேன். அப்படி கதை கேட்க வந்து இன்னுமே வந்து குழந்தை கிடைக்கல அந்த எனக்கு அது ஒரு கவலைன்ற மாதிரி சொன்னுவா. அதே நேரம் உங்களோட நான் கதைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. நீங்கள் எனக்கு இந்த உதவியை செய்தே ஆகணும்னு சொல்ல, சரி என்னக்கா நான் என்ன உதவி என்று சொன்னாலும் வந்து. அனைவருக்கும் வணக்கம், நான் தாரகா. நேற்றைய தினம் கிட்டத்தட்ட ஒரு 8 மணி அளவில் எனக்கு வந்து ஒரு கோல் ஒன்று வருது. அந்த கோல் வந்து ஜெர்மனிலேருந்து வருது. ஜெர்மனிலேருந்து ஒரு அக்கா கதைக்கிறா. அந்த அக்கா கதைக்கு, தாரகா உங்களோட வீடியோவை வந்து நான் இப்போ கொஞ்ச நாளாக பார்த்து கொண்டு வரேன். அப்படி பார்த்து கொண்டு வரைக்கும் வந்து உங்களோட வீடியோக்கள் எல்லாமே நல்லா இருக்குது, கொஞ்சம் குவாலிட்டி காணாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னா அந்த அக்கா. இன்னும் நிறைய விஷயங்கள் அந்த வீடியோக்களை பற்றி சொன்னால், அவள் முக்கியமாக சொன்ன விஷயம் வந்து, நாங்கள் வந்து கொஞ்ச நாள் காலமேல கொஞ்சம் வீடியோக்கள் போடுறோம் நாங்கள். அப்போ அந்த வீடியோக்களை பற்றி நிறைய விஷயம் கதைச்சு அப்போ நான் சந்தோஷப்பட்டேன். நாங்கள் நினைக்கிற விஷயங்கள், அதாவது வந்து உண்மையாகவே நான் எதிர்பார்த்து செய்கிற விடயங்கள் வந்து இந்த மாதிரி உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த விடயங்கள்லாம், அதாவது ஏனைய கலகலப்பான காணொலிகளை தாண்டி நான் ஒரு முக்கியமான தலைப்படுத்து கதை கேட்க அது ரீச் ஆகணும்னு சொல்லி நிறையவே ஆசைப்படுவோம். அப்படி ஆசைப்பட்ட விடயம் வந்து அந்த ஜெர்மனி அக்கா வரைக்குமே, ஜெர்மனி வரைக்குமே போய் சேர்ந்துருக்கேன்டேக்க எங்களுக்கு வந்து ஒரு விதத்தில் சந்தோஷமாக தான் வந்திருந்தது. அவளோட கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணித்தியாலத்துக்கிட்ட வந்து கதைச்சிருப்பேன். ஜெர்மனி அக்காவோட கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணித்தியாலத்துக்கு மேலே வந்து நான் கதைச்சிருப்பேன். அப்படி கதை கேட்க வந்து எங்கள்கிட்ட வீடியோக்களை பற்றி நிறைய சொன்னவா, நீங்கள் என்ன செய்கிறீங்களா அப்படி இப்படின்லாம் நிறைய கதைச்சுவா. அப்படி கதைச்சிட்டு வந்து சொல்லேக்க, தாரகா நானும் வந்து இலங்கையில இருந்து தான் வந்து வந்திருக்கிறேன். இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் ஏதோ ஒரு இடம் சொன்னுவா, அது சரியா மறந்துட்டேன் அந்த இடத்தை, சொரியக்கா. அப்போ அங்கேருந்து தான் வந்திருக்கிறேன். நான் வந்து ஒரு 26 27 வயசுல ஏதோ 27 சம்திங் அப்படி தான் வந்தவாவாம். அப்படி வந்துட்டு இன்றைக்கு வந்து 10 வருஷமாகியும் தனக்கு வந்து குழந்தை கிடைக்கலையா. 27 வயசுல வந்து ஏதோ 29 வயது அப்படி தனக்கு கல்யாணம் நடந்ததாம். இன்னுமே வந்து குழந்தை கிடைக்கலையா அந்த எனக்கு, அது ஒரு கவலைன்ற மாதிரி சொன்னுவா. அதே நேரம் வந்து அவ அந்த அம்மாவை சரியா மிஸ் பண்றேன்ன மாதிரி சொன்னா. அப்ப நான் சொன்னேன், எனக்கு நீங்க அப்போ உங்க அம்மாவை இவங்க கூப்பிடலாம் தானே என்று சொல்லத்தான் அவ சரி அளவழுக்கிட்டுதான் அவ இருந்தா கூப்பிடலாம் தானே, அவ மேலே போயிட்டான்ற மாதிரி அளவழுக்கிட்டுட்டா. எனக்கு உண்மையா வந்து அதை கேட்டோன்னுமே எனக்கே ஒரு மாதிரியா போட்டுது, ஒரு விளக்கம் விளங்காம கதைச்சிட்டு நீண்ட மாதிரி எனக்குமே வந்து சரியா கவலையா இருந்துச்சு. அப்போ அதுக்கு பிறகு வந்து அவ கொஞ்ச நேரத்தால சொன்னா, நீங்க வந்து உங்களோட நான் கதைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. நீங்கள் எனக்கு இந்த உதவியை செய்தே ஆகணும்னு சொல்ல, சரி என்னக்கா நான் என்ன உதவி என்று சொன்னாலும் வந்து செய்கிறேன் என்று சொல்ல. ஏன்டா நாங்கள் வந்து இப்போ வந்து இந்த வீடியோக்கள் எடுத்து கொடுக்குறோம் நாங்கள். அதாவது உங்களுக்கு ஏதாவது வீடியோக்கள் தேவை என்று சொன்னால், உங்களோட வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அந்த ஃபங்க்ஷனை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்து அதை நான் வீடியோவாக எடுத்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம். இந்த யூடியூப்பில் விடைக்க வந்து ரெண்டு ரெண்டுமே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அப்படித்தான் ஏதோ கேட்க போகிற வாக்கு மன்னிச்சிட்டு சரியா என்னன்னு சொன்னாலும் வந்து நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வந்து தாரகா இதை நீங்கள் கட்டாயம் செய்யணும், நீங்கள் செய்வீங்களோ அப்படின்றக்க வந்து செய்கிறேனக்கா நீங்கள் சொல்லுங்க அக்கா அப்படின்னு நான் கேட்க வந்து இந்த அம்மாவை நினைக்க வந்து எனக்கு அம்மான்ற நினைப்பு வந்து வந்து கொண்டே இருக்குது என்ன மாதிரி சொன்னான். இப்போ கொஞ்ச நாளாக எனக்குள்ள அம்மா வரப்போறாவோன்ற மாதிரி கூட ஒரு நினைப்பு இருக்குது. என்று சொன்னால் வந்து இப்போ தேவையான இதுகளெல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறா, குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாவாம். அப்போ அவாண்ட வயிற்றுல வந்து அம்மா வரணும் அப்படி என்ன மாதிரி, அதாவது தன்னை அம்மா அப்படி சுமந்தாவோ அதே போலயே வந்து தானும் அவன் அம்மாவை சுமக்கணும் தன்னை ஒரு குழந்தையாண்ட மாதிரி ஆசைப்பட்டா. அப்போ நீங்கள் வந்து என் அம்மாக்குன்னு சொல்லி நீங்கள் எனக்கு ஒரு கவிதை எழுதி தாங்கோன்ற மாதிரி கேட்டா, இதே அக்கா உள்ள நிறம் கேட்குறீங்க, நான் உடனே எழுதி தாரேனக்கான்னு சொல்லிட்டு வந்து நான் விடிய காலம் அன்றைக்கு வேலைக்கு எழும்பி அந்த கவிதை தான் வந்து எழுதினான். அந்த அக்கா இந்த ஃபுல் ஸ்டோரியையுமே கேட்டுட்டு அதை ஒரு கவிதையாக வந்து உருவாக்கியிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மொழி நடையில் வந்து ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். அந்த கவிதையை வந்து இந்த காணொலியிலேயே வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன்.
அகிலத்தில் ஆதரிப்பார் யாருமில்லை என்றாலும் அகிலமே என்னுடன் இருந்தது ஒரு காலம். முத்து போன்ற சிரிப்பு முழுமதியாம் அவள் நெற்றியில் குருதி நிறத்தில் அடுக்கணிகள் அற்று மஞ்சள் கயிற்றுடன் இருந்தாலும் மனநிறைவோடு இருப்பார் என்றும் என் அன்னை. பஞ்சவர்ண கலர்ல பட்டு பாவாடைக்கு படுத்து கிடந்து அடம் பிடிச்சு நான் அடுத்த நாளே வாங்கி தந்துட்டா. அடகு வச்சு ஆசை ஆசையா வாங்கின சிகப்பு கல்லு மூக்குத்திய அதனத்தின் படி அந்த குட்டி சைக்கிளை உடைச்சிட்டு வீட்டை வந்த நான் விளக்குமாறு பீயுமண்டல்லவோ நினைச்சேன். உலகத்தையே சுத்தி வரப்போற உனக்கு எதுக்கம்மா ஊரா விட்டு சைக்கிள், நீ நாளைக்கு கார்ல வருவ. தோளில் தட்டி ஆறுதல் சொன்னாள். என் கையாலேயே கார் ஓட்டி கடை கடையா சென்றேன். குட்டி சைக்கிள் வாங்கினா மஞ்சள் கயிற்றுல இருக்கிறது கூட மாண்டு போயிடுமெண்டு. கத்திரிக்காய் நெய் மிதக்க ஊட்டி விட்டுட்டும் அடிச்சட்டி குலைக்கேக்க அவளுக்கு பிடிக்குமென நித்திரையா கிடந்தாலும் தட்டி எழுப்பி தருவா. இருக்கும்போது உணரவில்லை இத்தனை வலிகள் அவளுக்குள் புதையுண்டு கிடக்குமென்று.
கழுத்துல ஒரு தும்பு இல்லாமல் இருக்க, கண்டவனும் நக்கலடிக்க, என் புள்ள எனக்கு வாங்கி தருவா என்று சொன்னா பாட கட்டக்கூட பலரிடமும் கையேந்தி விட்டேன். ஒத்த புள்ள போதும், மத்த புள்ள எனக்கு எதுக்கு என்று உன்னை எதுவுமே செய்யாம அனுப்பிட்டனே. வளரும் முன்ன நீ போயிட்ட. இன்றைக்கு உன் பிள்ளை நீ நினைச்ச மாதிரியே உலகம் புல்லா சுத்தி வர்றா. உன்னோட போக முடியலையே என்று ஏங்காத நாளே இல்லையம்மா. உன்ற வயிற்றுல என்ன சுமந்த, என்ற வயிற்றுல உன்னை சுமக்க நினைக்கிறேன், ஏற்றுக்கொள்வாயா என்னம்மா?
உண்மையாக சொல்லப்போனால் அவாண்டு இந்த ஜெர்மனி அக்காண்ட கதையை கேட்க வந்து எனக்கு இந்த கவிதை வாசிக்கே நான் இடைக்கிடைக்க வெட்டி தாண்டுத்தினேன்னு என்னென்னு சொன்னால், அவள் சொன்ன கதைகள் வந்து நிறைய சொன்னவா. கேட்க உண்மையாக வந்து எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அதே நேரம் ஒரு தாய்க்கும் பிள்ளைக்கும் இடையில இருக்கிற அவ்வளவு அந்த அந்யோன்யமான உறவை நினைக்கமே வந்து ஆசையாக இருந்தது. அவளுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கவலை என்னென்னு சொன்னால், தான் வளர முன்னுமே தன்னுடைய அம்மா போயிட்டாவே அதை பார்க்க முடியாமன்னு சொல்லி. நான் ஜெர்மனியக்காவுக்கு சொல்கிறேன், கவலைப்படாதீங்க அக்கா, உங்கண்ட வயிற்றுல ஒரு குழந்தை வரும், அந்த குழந்தை உங்கண்ட அம்மாவாக இருப்பா. அதே நேரம் வந்து அந்த அக்காண்ட கதையை சொல்லிக்க வந்து அப்படி பிள்ளைகளுமே வந்து நாட்டுக்கு தேவைன்னு சொன்னால், அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கல்யாண வீடுகள் சாமத்திய வீடுகள் என்று சொல்லிக்க வந்து இந்த பட்டு பாவாடை சட்டைகள் எல்லாம் போடுறது ஒரு ஃபேமஸ் தானே. அப்போ இவாவுமே வந்து அந்த பட்டு பாவாடை சட்டை இங்கே பார்த்துட்டு தனக்கும் அதே மாதிரி வாங்கி தரணும்னு கேட்டவாவாம். அப்படி கேட்க கேட்க வந்து அவன் அம்மா அந்த மூக்கு மினி அடை வச்சுட்டு வேண்டி கொடுத்தவா. அதுக்கு பிறகு குட்டி சைக்கிள் அவ கேட்கலையா. அதுக்கு பிறகு அவ என் அம்மாட்ட எதுவுமே வந்து கேட்க மாட்டாவாம். இந்த கேட்டால் திரும்ப திரும்ப ஏதோ ஒரு விஷயம் அடை வச்சுட்டு தான் வந்து தருவான்னு சொல்லி. அது மாதிரி அந்த அம்மாண்டு கதையை கேட்க கேட்க எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த சிரித்த முகத்தோடயே இருந்திருக்கிறா. அதுவே வந்து அந்த பிள்ளைண்ட வளர்ச்சிக்கு உண்மை, அந்த ஜெர்மனி அக்காண்ட வளர்ச்சிக்கு உண்மையான காரணம் நான் என்ன சொல்லணும்னு சொன்னால் அந்த அம்மாண்ட ஆசீர்வாதம். என்னென்னு சொன்னால் வீட்டுக்குள்ள எந்த நாளும் ஒரு விஷயத்தை நினைச்சு அழுதோ இல்லாட்டி அதை நினைச்சு அடிச்சு முறிஞ்சு அதையே நினைச்சு கவலைப்பட்டு கொண்டு இருந்தாலும் வீடும் விடியாது, அங்கே இருக்கிற பிள்ளைகளும் வந்து வளர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்காது. அப்போ நல்ல ஒரு செந்தளிப்பா சிரிச்ச முகத்தோட அந்த அம்மா இருந்திருக்கிறா. அந்த அம்மா இருக்க அந்த பிள்ளையால வளரையெல்லாம் போட்டுது. அந்த அம்மா வானத்துல போயிட்டு அந்த பிள்ளை எங்க சென்றாலுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த பிள்ளை எப்போ வளரணும்னு கடவுள் எழுதி இருக்கிறாரோ அப்போ வளர்ந்துருக்கிறா. எல்லாமே சரியான நேரத்துல தான் நடந்திருக்கும்.
கவலைப்படாதீங்க ஜேர்மனி அக்கா, உங்களோட அம்மாண்ட மனசுக்கு உங்களோட மனசுக்கு உங்களோட வயிற்றுல கிடைக்கக்கூடிய குழந்தை உங்களோட அம்மாவாக கிடைப்பா. கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். அதே நேரம் நீங்களும் வந்து அடுத்தடுத்ததாக என்னென்ன வீடியோக்கள் வேணும் அப்படின்ற மாதிரி கவிதை கூட வேணுமெண்டா நீங்கள் ஒரு தலையங்கத்தை தந்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து அந்த தலையங்கத்தில் உங்களுக்கு கவிதையை பகிர்ந்து கொள்கிறேன். அது வந்து நீங்கள் எங்கள்கிட்ட கமெண்ட்ஸ் பாக்ஸ் ஊடாக வந்து தர முடியும். அதே நேரம் எங்களோட வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து எங்களோட நம்பர் போட்டிருக்குது. அவ்வளோ சிரமப்பட தேவையில்லை. கமெண்ட்ஸில் சாதாரணமாக தாரகா நீங்கள் இந்த தலைப்பில் கவிதை எழுதி போடுங்க, இல்லாட்டி இந்த வீடியோ செய்யுங்கண்டா எங்களால் செய்ய முடிஞ்ச வீடியோக்களை வந்து நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்வோம். கண்டிப்பாக அதுக்கு தயாராக இருக்கிறோம். சரி உறவுகளை, நான் இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நாளைய தினம் மற்றொரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. அங்கே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்குது. நாளை சந்திப்போம். நன்றி.